கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஒரு சிறு வலி இருந்ததுவே இதயத்திலே, இதயத்திலே.
மனிதர்களின் உடலில் ஏற்படும் வலி எப்படி அளவிடப்படுகின்றது? உடலில் வலி என்பது ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட அனுபவம். நம் உடலில் எங்கேயாவது அடிபட்டு விட்டால், கட்டி ஏற்பட்டால் அல்லது அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஏற்படும் வலி, இவை அனைத்தும் நாம் உணரக்கூடிய விஷயங்கள்தான். ஆனால் இந்த உணர்வை எப்படி அளவிட முடியும்? வலியை அளவீடு செய்து அதனை எண்களில் சொல்ல முடியுமா? இதற்கு மருத்துவம் என்ன சொல்கின்றது என்பதை இப்போது பார்க்கலாம். வலி என்பது ஒரு உணர்வு. வலி என்பது மருத்துவ ரீதியாக ஒரு சிக்கலான உணர்வு. இது புறத்தில் நிகழும் பாதிப்பின் அடிப்படையில் மூளையின் நரம்பு மையத்தால் உணரப்படுகின்றது. அதே நேரத்தில் இது மனநிலை, பயம், எதிர்பார்ப்பு போன்றவற்றின் தாக்கத்தினாலும் நபருக்கு நபர் மாறக்கூடியது. அதாவது ஒரே அளவிலான நோய் நிலையில் ஒருவர் அதிகமாகவும் மற்றொருவர் குறைவாகவும் வலியை உணரலாம். வலியின் அளவீடு எண்களில் எப்படி கணக்கிடுவது? மருத்துவர்கள் சில அளவீட்டு முறைகள் கொண்டு வலியை மதிப்பீடு செய்கின்றார்கள். Numeric Rating Scale. நோயாளியிடம் கேட்கின்றார்கள், பூஜ்ஜியம் முதல் பத்து வரை உங்கள் வலி எவ்வளவு? பூஜ்ஜியம் என்பது வலியே இல்லை, பத்து என்பது சகிக்க முடியாத வலி. இது மிகவும் எளிய ஆனால் நோயாளியின் உணர்வின் அடிப்படையில் கணக்கிடப்படுகின்றது. Visual analogue scale. ஒரு நேர்த்தியான கோடு கொடுக்கப்படுகின்றது. ஒரு பக்கம் வலி இல்லை, மற்றொரு பக்கம் மிகுந்த வலி. நோயாளி தன்னுடைய உணர்வினை பொறுத்து அந்த கோட்டில் ஒரு இடத்தை குறிப்பிட்டு புள்ளி வைக்கின்றார். ஃபேசஸ் பெயின் ஸ்கேல். சிறிய பிள்ளைகள் அல்லது வயதானவர்கள் அவர்களால் எடுத்து கூற முடியாத சூழ்நிலையில் முக பாவனை படங்கள் அவர்களிடம் கொடுக்கப்படுகின்றது. அதில் நோயாளர் வலிக்கேற்ப அதில் இருக்கின்ற முகம் ஒன்றை தேர்வு செய்கின்றார். அந்த முகம் என்பது சிரிக்கும் மலர் முகத்திலிருந்து அழும் முகம் வரை இருக்கும். புதிய தொழில்நுட்பங்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சியில் பிரெயின் இமேஜிங் எம்ஆர்ஐ மூலம் வலியால் மூளையில் ஏற்படும் சுட்டு வட்டங்களை பார்க்க முடிகின்றது. அதேபோல் சில ஸ்மார்ட் வேரபிள்ஸ் நோயாளியின் இதய துடிப்பு, அழுத்தம், உடல் விலகல் போன்றவை மூலமாக வலியின் அளவை கணிக்க முயற்சிக்கின்றார்கள். வலி என்பது உடலின் ஒரு அலாரம். வலி என்பது ஒரு எச்சரிக்கை அடையாளம். நம் உடலில் ஏதோ தவறாக இருக்கிறது என்பதை மூளை கூறும் ஒரு அறிகுறி. ஆகவே வலியை உணர்வது ஒரு உயிர் வாழ்வுக்கே தேவையான சீரமைப்பின் ஓர் அங்கம். அதை அளவிடும் முயற்சியானது மருத்துவத்தில் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் அதன் அடிப்படையில்தான் மருந்தின் அளவு, சிகிச்சையின் தீவிரம், நோயின் தீவிரம் அனைத்தும் தீர்மானிக்கப்படுகின்றது. நிறைவாக, வலி என்பது கணக்கிட முடியாத உணர்வாக தோன்றினாலும் மனித அறிவியலும் மருத்துவமும் இன்று அதனை பொதுவான அளவீடுகளாக மாற்ற முயல்கின்றன. எண்கள், படங்கள், மனநிலை அனைத்தும் சேர்ந்து வலியின் அளவை எடுத்து காட்டுகின்றன. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.